palayamkottai யில் vishwabiramma jeyandhi vila நடைபெற்றது. palayamkottai samathanapuram மிலிட்ரி லைனில் உள்ள ஸ்ரீ எல்லாம் வல்ல sundara vinayagar கோவிலில் vishwabiramma jeyandhi vila சிறப்பாக நடைபெற்றது. அதனை முன்னிட்டு காலை ஒன்பது முப்பது மணிக்கு விநாயகர் மற்றும் விஸ்வகர்மா பூஜை, கொடிக்கம்பத்தில் பஞ்சவர்ண அனுமக்கொடி ஏற்றுதல் ஆகியவை நடைபெற்றது. காலை பத்து முப்பது மணிக்கு சிறப்பு பூஜையும் பிரசாதம் வழங்குதல், கைம்பெண்களுக்கு இலவச சேலை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. tirunelveli சால்வாடி ஸ்ரீமத் பரசமய கோளரிநாதர் ஆதீன அகில பாரத விஸ்வகர்ம ஜெகத்குரு ஸ்ரீலஸ்ரீ புத்தாத்மானந்தா saraswathi suvamigal கொடியை ஏற்றி வைத்து சிறப்பித்தார்கள். இந்நிகழ்ச்சிக்கு பிரம்மஸ்ரீ அனந்த நாராயணன் ஆச்சாரி தலைமை வகித்தார். பிரம்மஸ்ரீ லயன் கருப்பசாமி ஆச்சாரி வரவேற்புரையாற்றினார். பிரம்மஸ்ரீ தங்கவேலு மற்றும் பிரம்மஸ்ரீ முருக முரளிதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். பிரம்மஸ்ரீ மாசானமுத்து நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். நிறைவாக துணைத் தலைவர் பிரம்மஸ்ரீ சுப்பிரமணியன் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள், புரவலர்கள், ஆலோசகர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், இளைஞர் பேரவையினர் அனைவரும் கலந்து கொண்டார்கள். விஸ்வகர்ம இளைஞர் பேரவை தலைவர் பிரம்மஸ்ரீ நரசிம்மன் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார்.
வருங்காலத்திலும் இந்த விழாக்கள் தொடர்ந்து நடக்கணும். நம்ம சாமியோடைய அருளாசியோடு விழா தொடர்ந்து கேட்கணும்னு கேட்டுக்கிட்டு உங்க எல்லாரும் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.